chuchu TV
கதை நேரம்.
சூச்சு வாழ்ற இடம் ரொம்பவே ஒரு அற்புதமான இடம். அங்க நிறைய குழந்தைங்க வாழ்ந்து வந்தாங்க. கர்ஸ்லிங்கிற ஒரு பையனும் அங்கதான் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் காலையில கர்ஸ்லியோட அம்மா தன்னோட பையனுக்கு முத்தத்தை கொடுத்து எழுப்புனாங்க.
குட் மார்னிங் காஸ்லி செல்லமே, விடிஞ்சிடுச்சு, கண்ணை திறந்து பாரு.
ஓ அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிக்கிறேன்.
நீ தூங்கலாம் காஸ்லி, ஆனா உனக்கு உன்னோட புது ட்ரெஸ் போடணுங்கிற ஆசையே இல்லையா? ஏன்னா இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், மறந்துட்டியா?
ஓ ஆமா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். <laughs> நான் அதை மறந்தே போயிட்டேன்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் காஸ்லி.
ரொம்ப நன்றி அம்மா.
சரி, இன்னைக்கு நீ என்ன பண்ணணும்னு ஆசைப்படுற காஸ்லி? உன்னோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு உன் நண்பர்களை எல்லாம் கூப்பிட போறியா?
ஆமா, மதிய சாப்பாட்டுக்கு எல்லா நண்பர்களையும் வர சொல்ல போறேன். அது ஜாலியா இருக்கும். நாம அவங்களுக்காக பீட்சாவும் ஒரு பெரிய சாக்லேட் கேக்கையும் வாங்கி வைப்போம். அப்புறம் எனக்கு பிடிச்ச பிராக்கோலி சூப்பை என் நண்பர்களுக்காக நான் செய்ய போறேன்.
இன்னைக்கு நாளே உன்னோடதுதான் காஸ்லி. அதனால நீ என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அதை தாராளமா செய்யலாம்.
கர்ஸ்லி உடனே ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டான். அவன் ஒரு அழகான புது துணிய போட்டுக்கிட்டான். கர்ஸ்லியோட அம்மா அவனுடைய நண்பர்களை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. அதோட அவங்க பீட்சாவையும் ஒரு அருமையான சாக்லேட் கேக்கையும் அவனுடைய பிறந்த நாளுக்கு ஆர்டர் பண்ணாங்க. அதே சமயம் கர்ஸ்லி ஒரு ஏப்ரானை போட்டுக்கிட்டு அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராக்லி சூப்பை செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
வெண்ணெய், சுத்தமான பிராக்கோலி, கிரீம்.
சீக்கிரமே சூப்பும் தயாராகி கர்ஸ்லியும் தன்னோட பர்த்டே பார்ட்டிக்கு தயாராயிட்டான். வீட்டு அழைப்பு மணி அடிச்சது. கர்ஸ்லியோட நண்பர்கள் பரிசுகளை கொண்டு வந்தாங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் காஸ்லி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கஸ்லி.
கர்ஸ்லியோட அம்மா அவனுடைய நண்பர்கள் எல்லாரையும் கர்ஸ்லியோட சேர்ந்து பார்ட்டியில கலந்துக்க சொன்னாங்க.
வாங்க பசங்களா, கஸ்லி கேக்க வெட்டும் போது அவனுக்கு பிறந்தநாள் பாட்டு பாடி வாழ்த்து சொல்லலாம்.
Happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Cussly, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Cussly. Happy birthday to you.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
கஸ்லியோட அம்மா கஸ்லியோட நண்பர்கள் எல்லாரையும் சாப்பிடுறதுக்கு வர சொன்னாங்க.
வாங்க பசங்களா, எல்லாருக்கும் இப்போ பசிக்கும் இல்லையா? அதனால வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க.
கஸ்லி பண்ண ப்ராக்லி சூப்ப எல்லாரும் குடிச்சு பார்க்கணும்னு கஸ்லி ஆசைப்பட்டான்.
எல்லாரும் கேளுங்க, உங்களுக்காக எனக்கு பிடிச்ச சூப்பை நான் செஞ்சு வச்சிருக்கேன். அத ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு பசியாதான் இருக்கு கஸ்லி, ஆனா எனக்கு சூப் வேண்டாம். எனக்கு பீட்சாவும் கேக்கும் மட்டுமே போதும்.
முயற்சி பண்ணி பாரு சாச்சா, இது ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா உனக்கு பிடிக்கும் பாரு.
இல்ல கஸ்லி, எனக்கு பீட்சாவும் கேக்கும் மட்டுமே போதும். ஆ சச்சோ,
சாச்சாவோட கைகள் தவறுதலா சூப் பவுல்ல பட்டு சூப் எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. அதனால கஸ்லிக்கு ரொம்பவே கோவம் ஏற்பட்டுச்சு.
நீ என்ன பண்ணி வச்சிருக்கன்னு பாரு சாச்சா, சூப்ப தட்டி விட்டுருக்க. நான் உனக்கு எந்த ஒரு கேக்கும் அப்புறம் பீஸாவும் தரப்போறது இல்ல.
ஆ, என்ன மன்னிச்சிடு கஸ்லி, நான் வேணும்னே ஒன்னும் இந்த சூப்பை கொட்டல. நான் வேணா இதை சுத்தம் பண்றேன்.
இல்ல, நீ பண்ண தேவையில்ல.
கஸ்லி சாச்சாவை சத்தம் போடுறத சூச்சு கவனிச்சா.
கஸ்லி, இது தெரியாம நடந்தது. அதுக்காக நீ இப்படி எல்லாம் நடந்துக்க கூடாது. போன வாரம் என்ன நடந்ததுன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ ஒரு தவளையோட விளையாடிக்கிட்டு இருந்த. அப்ப தெரியாம நீ அதோட காலை காயப்படுத்திட்ட.
ஓ, நான் இப்ப வீட்டுக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். நான் இந்த தவளைய காயப்படுத்திட்டேன்.
ஆ,
நீ அதுக்கு உதவி செய்யாமலேயே போயிட்ட. ஆனா நானும் சாச்சாவும் அந்த தவளையை எடுத்துக்கிட்டு அதை பத்திரமா பாத்துக்கிட்டோம்.
நீ ரொம்ப கடுமையா நடந்துகிட்ட கஸ்லி. எந்த ஒரு உதவியும் செய்யாம நீ அங்கிருந்து ஓடி வந்துட்ட. ஆனா நீ பண்ண தப்பெல்லாம் நாங்க மறந்துட்டு உன் பிறந்த நாள் விழாக்கு வந்திருக்கோம் இல்லையா? நாங்க உன்னை மன்னிச்சிட்டோம் இல்லையா?
ஆ?
சாச்சா பவுல தெரியாம தள்ளி விட்டுட்டான். அவன் தப்பு பண்ணான்தான். ஆனா அவன் கிளீன் பண்றேன்னு சொன்னா இல்லையா? அவன் நியாயமா நடந்துக்கிறான் கஸ்லி. எனக்கு என்ன தோணுதுன்னா நீயும் நியாயமா நடந்து அவனோட தப்ப மன்னிக்கணும்.
ம், நீ சரியாதான் சொல்லிருக்க சூச்சு. என்ன மன்னிச்சிடு சாச்சா.
அந்த சூப்ப கீழே கொட்டினதுக்கு நீ என்னையும் மன்னிச்சிடு கஸ்லி.
கர்ஸ்லியும் சாச்சாவும் அவங்க கைகளை குலுக்கிக்கிட்டாங்க. கர்ஸ்லி சாச்சாவுக்கு ஒரு பெரிய ஸ்லைஸ் பீட்சாவையும் ஒரு பெரிய துண்டு பிறந்தநாள் கேக்கையும் அவனுக்கு கொடுத்தான்.
இது உனக்காக தான் சாச்சா. என்ன மன்னிச்சிடு. அப்புறம் நீ என்ன மன்னிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
விட்டு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் தான் நல்ல நட்புக்கு அழகு. எப்பவும் இத ஞாபகம் வச்சுக்கோங்க.
சாச்சா அதுக்கு அப்புறமா கர்ஸ்லி கிட்ட ஒரு பவுல் ப்ராக்கோலி சூப்பை கேட்டு அவனை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தினான்.
கஸ்லி, நீ பண்ண ப்ரோக்கோலி சூப்பை எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறியா? அது நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
நான் உனக்காக இப்பவே போய் ஒரு பவுல் எடுத்துட்டு வரேன்.
சாச்சா அந்த ப்ராக்கோலி சூப்பை ரொம்ப சந்தோஷமா குடிச்சான்.
ம், இந்த சூப் நல்லா இருக்கு. நீ உண்மையிலேயே ரொம்ப நல்லா சமைச்சிருக்க கஸ்லி.
நன்றி சாச்சா.
கர்ஸ்லியோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
நம்ம எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
அதோட நம்ம இன்னைக்கு கத்துக்கிட்டது, எப்பவும் நம்ம நண்பர்களை மன்னிக்கணும். இது ரொம்ப முக்கியம்.
சூச்சு சொன்னது சரிதான். விட்டு கொடுக்கறதும் மன்னிக்கிறதும் தான் நல்ல நட்புக்கு அழகு. கர்ஸ்லி ரொம்ப மோசமான ஒரு குட்டி பையன். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா அதை அடம் பிடிச்சுதான் அவன் கேட்பான். ஒவ்வொரு நாளும் அவனோட அம்மாவை புது பொம்மை வாங்கி தர சொல்லி அடம் பிடிச்சு அழுவான்.
அம்மா, எனக்கு அந்த பொம்மை வேணும். எனக்காக அதை வாங்கி தரீங்களா? எனக்கு அது வேணும். நான் அதை வாங்கியே தீருவேன்.
கர்ஸ்லியோட பழக்க வழக்கங்களை பார்த்து அவங்க அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுலயும் குறிப்பா அவனை கடைக்கு கூட்டிட்டு போகும்போது.
அவனுக்கு ஒண்ணு பிடிச்சு அதை வாங்குற வரைக்கும் அவன் அந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டான்.
எனக்கு அந்த பொம்மை வேணும். அத வாங்கி தராம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
கஸ்லி, ஒழுங்கா நல்ல புள்ளையா நடந்துக்க. எல்லாரும் நம்மள தான் பாக்குறாங்க.
ஒரு நாள் கஸ்லியோட அம்மா அவனுடைய பிடிவாதத்துக்கு வளைஞ்சு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க.
எனக்கு அந்த பொம்மை கார் வேணும். நீங்க எனக்கு அதை வாங்கி கொடுக்கற வரைக்கும் நான் நகர மாட்டேன்.
என்ன மன்னிச்சிடு கஸ்லி, இந்த முறை நான் உனக்கு அந்த பொம்மை வாங்கி தர மாட்டேன். உன்கிட்ட அந்த மாதிரி நிறைய பொம்மை இருக்கு. அது மட்டும் இல்லாம நீ அதை வாங்கினாலும் வச்சு விளையாடுறதே இல்ல.
ஆனா இந்த கார் ரெட் கலர்ல இருக்கு. நீங்க எனக்கு அதை வாங்கி தந்துதான் ஆகணும். அதோட எனக்கு அந்த ரோபோட்டும் வேணும்.
என்ன மன்னிச்சிடு கஸ்லி, உனக்காக நான் எதுவும் வாங்கி தர போறதில்ல.
கஸ்லியோட அம்மா கஸ்லிய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவனோட பொம்மைகள் இருக்கிற இடத்த காட்டினாங்க.
உன்கிட்ட எவ்வளவு பொம்மைகள் இருக்குன்னு பாரு கஸ்லி. அதுவும் இல்லாம ஒரே மாதிரியான பொம்மைகள் நிறைய இருக்கு. ஆனா இதையெல்லாம் வச்சு நீ விளையாடுறதே இல்ல. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேல உனக்கு பொம்மைகள் தேவையில்ல. நீ விளையாடுறதுக்கு ஏற்கனவே உன்கிட்ட நிறைய பொம்மைகள் இருக்கு. அது எல்லாம் வீணாகுது.
ஆ,
கஸ்லியோட அம்மா கஸ்லிய கூட்டிக்கிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற பசங்க விளையாடுறத காட்டினாங்க.
அந்த பசங்களை கொஞ்சம் பாரு கஸ்லி. உன்கிட்ட இருக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட பொம்மைகள் கிடையாது. ஆனா அவங்க எப்படி சந்தோஷமா விளையாடுறாங்க பாரு. நீ ஏன் அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு உன்கிட்ட இருக்கிற உபரி பொம்மைகளை கொடுக்க கூடாது?
இது நல்ல யோசனைமா.
அவங்க சொன்னதை கேட்டு கஸ்லி அந்த பசங்களை வீட்டுக்கு கூப்பிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பொம்மைகள்ல கொஞ்சம் நீங்க எடுத்துக்கங்க. என்கிட்ட நிறைய பொம்மைகள் இருக்கு. நான் அதுல சிலத உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன்.
பசங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க சில பொம்மைகளை எடுத்துக்கிட்டு கஸ்லிக்கு நன்றிய சொன்னாங்க.
உன்னுடைய பொம்மைகள்ல சிலத எங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி கஸ்லி. எங்களோட வாழ்க்கையில நாங்க இவ்ளோ பொம்மையை பார்த்ததே கிடையாது. உனக்கு ரொம்ப தாராள மனசு.
ஆமா கஸ்லி, ரொம்ப நன்றி. நீயும் எங்க கூட சேர்ந்து விளையாட வாயே, ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ கஸ்லிக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னோட அம்மா தன்னை ஒரு நல்ல செயலை செய்ய வச்சிருக்காங்கங்கறத அவன் உணர்ந்தான். தன்னோட பொம்மைகளை மத்த பசங்களுக்கு கொடுத்ததுனால மத்தவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அவன் விளையாட்டுக்கு உபயோகப்படுத்தாத பொம்மைகள் எல்லாம் இப்போ ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்பட்டுச்சு.
நீ தனியா போய் வெளியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவ.
வானவில், நீ மாயாஜாலமிக்க ஒண்ணுதான். நீ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற.
ஒரு பறவை தாகத்தோட இருக்கிறத அவ பார்த்தா. உடனே அந்த பறவைக்கு சூச்சு குளுமையான தண்ணிய கொடுத்தா.
நீ சந்தோஷமா சாப்பிடுறதுக்கு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமே போதும்.
இனிமே பேராசைப்படக்கூடாதுன்னு கஸ்லி நினைச்சான்.